ஆசிய கோப்பையை தூக்கி கொண்டு பாகிஸ்தான் நாட்டுக்கே சென்றுவிட்ட பாகிஸ்தான் அமைச்சர் மோசின். சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொண்ட பாகிஸ்தான் அமைச்சரால் பெரும் பரபரப்பு. அதிரடி நடவடிக்கைகளை எடுக்க தயாரான ஐசிசி. கிரிக்கெட் வரலாற்றில் பாகிஸ்தான் அணிக்கு கருப்பு நாளாக மாறிய நேற்றைய நாள். அதுவும் ஒரே நேரத்தில் ஓய்வை அறிவித்த எட்டு பாகிஸ்தான் வீரர்களால் அடுத்த பரபரப்பு. அதாவது கிரிக்கெட் வரலாற்றில் நேற்றைய தினம் என்பது மிகவும் முக்கியமான நாளாக மாறியிருக்கிறது. ஏனென்றால் சாதாரண போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதினாலே அது உலகம் முழுக்க மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திவிடும். இந்த நிலையில் ஆசிய கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் நாற்பத்தோரு வருடங்களுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதியிருக்கிறது. அதுவும் அண்மையில்தான் இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே போர்களும் நடந்தது. ஆபரேஷன் சிந்தூர் என பெயரிடப்பட்டு இந்தியா பாகிஸ்தான் மீது போர் தொடுத்தது. ஆக இந்த போருக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் அணிகள் விளையாடிய முதல் கிரிக்கெட் போட்டி இந்த ஆசிய கோப்பை தொடரில்தான் நடைபெற்றது. அதனால்தான் இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பும் என்பது பல மடங்கு அதிகரித்தது. அதே சமயம் அப்படியாக இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் விளையாடிய போது நேற்றைய போட்டியை தவிர்த்து பார்த்தால் அதற்கு முன்பு குரூப் சுற்றில் ஒரு போட்டியிலும் சூப்பர் போர் சுற்றில் ஒரு போட்டியிலும் இரண்டு அணிகளும் விளையாடியிருந்தது. அப்படி இரண்டு போட்டிகளிலும் இந்திய அணிதான் வெற்றி பெற்றிருந்தது. ஆகவே நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டி மீதான ஆர்வம் என்பது இரு நாட்டு ரசிகர்களிடையே மேலும் மேலும் அதிகரித்திருந்தது. அதற்கு காரணம் இந்த ஆசிய கோப்பை தொடரில் ஏற்கனவே இரண்டு முறை தோல்வியை சந்தித்த பாகிஸ்தான் அணி இறுதிப் போட்டியில் இந்திய அணிக்கு பதிலடி கொடுக்குமா என்ற எதிர்பார்ப்பில் பாகிஸ்தான் ரசிகர்கள் காத்திருக்க, மற்றொரு புறம் ஏற்கனவே இரண்டு போட்டிகளில் வெற்றி பெற்றதால் இந்த மூன்றாவது போட்டியில் வெற்றி பெற்று ஹாட்ரிக் வெற்றியோடு ஆசிய கோப்பையை இந்திய அணி கையில் ஏந்துமா என்ற ஆர்வத்தில் இந்திய ரசிகர்கள் இருக்க, இதற்கு மத்தியில்தான் நேற்றைய போட்டி தொடங்கியது. அப்படியாக தொடங்கிய இந்த போட்டி என்பது இதுவரை இந்தியா பாகிஸ்தான் போட்டிகளிலேயே மிகவும் தரம் வாய்ந்த போட்டியாக மாறியது. ஏனென்றால் இந்த போட்டியில் இந்த இரு அணிகளின் வெற்றி தோல்விகள் என்பது போட்டியின் முதல் பந்திலிருந்து கடைசி ஓவர் வரையிலும் கணிக்கவே முடியாதபடி இருந்தது. முதல் நான்கு ஓவரில் பாகிஸ்தான் அணி வெற்றி பெறுவது போல தெரிந்தால் அடுத்த நான்கு ஓவர்களில் இந்திய அணியின் பக்கம் வெற்றி மாறிவிடுகிறது. அதற்கடுத்த நான்கு ஓவர்களில் பாகிஸ்தான் அணியின் பக்கம் வெற்றி மாறிவிடுகிறது. அதற்கடுத்த நான்கு ஓவர்களில் இந்திய அணியின் பக்கம் வெற்றி மாறிவிடுகிறது என இந்த போட்டி முழுக்க இப்படித்தான் மாறி மாறி வெற்றி வாய்ப்பு என்பது இரு அணிகள் பக்கமும் சென்று சென்று வந்தது. அந்தளவுக்கு உச்சக்கட்ட பரபரப்பில் நடந்த இந்த போட்டியில் இறுதியாக இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று ஆசிய கோப்பையை கைப்பற்றியது.
மேலும் சொல்வதற்கு இந்த விஷயம் எளிதாக தெரிந்தாலும் இந்த போட்டியில் நடந்த பல சம்பவங்கள் என்பது வரலாற்று நிகழ்வுகளாகவே மாறிவிட்டது. அதிலும் குறிப்பாக இந்த ஆசிய கோப்பை தொடர் தொடங்கியதிலிருந்தே இந்தியா பாகிஸ்தான் போரை மையப்படுத்தி, அதாவது இரு நாடுகளுக்கு இடையே நடந்த போரை மையப்படுத்தி பாகிஸ்தான் வீரர்கள் களத்தில் இந்திய அணி வீரர்களையும் இந்திய ரசிகர்களையும் சீண்டி பார்த்தனர். அதற்கு இந்திய அணி தரப்பில் எந்த பதிலடிகளும் அவ்வளவாக கொடுக்கப்படவில்லை. ஏனென்றால் இப்படியாக வாய் வழியாக சண்டை போட்டுக்கொண்டு பேசிக்கொண்டு இருந்த பாகிஸ்தான் அணி ஆசிய கோப்பையில் குரூப் சுற்றிலும் சரி, சூப்பர் ஃபோர் சுற்றிலும் சரி இந்திய அணியிடம் தோற்றுப்போனது மட்டும்தான் மிச்சம். ஆக கத்து உன்னோட காரியம் என்னோட என்பதைப் போல பாகிஸ்தான் அணியை கத்தவிட்டு இந்திய அணி வெற்றியை மட்டும் ருசித்து வந்தது. ஆனால் இறுதிப் போட்டியிலோ, அதாவது நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியிலோ இந்திய அணி அமைதியாக இருக்கவில்லை. அதற்கு காரணம், இந்த போட்டி முடிந்த பிறகு வெற்றி கோப்பையை கூட இந்திய அணி வாங்கவில்லை. இதற்கு மற்றொரு மிக முக்கிய காரணம் என்னவென்றால், பாகிஸ்தான் உள்துறை அமைச்சரான மோசின் என்பவரின் கையால் தான் இந்த ஆசிய கோப்பையை இந்திய அணி வாங்க வேண்டியதாக இருந்தது. ஆகவே இந்த விஷயத்தை இந்திய அணி நிர்வாகம் பிசிசிஐ நிராகரித்தது. இவருக்கு பதிலாக இந்த தொடர் நடைபெற்று வரும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் கிரிக்கெட் வாரிய துணைத் தலைவரான காலித் என்பவரிடமிருந்து கோப்பையை பெற்றுக்கொள்ள பிசிசிஐ முறையிட்டது. ஆனால் அதற்கு பாகிஸ்தான் உள்துறை அமைச்சர் மோசித் உடன்படவில்லை. அதுவும் இதற்கு உடன்படாதது மட்டுமில்லாமல் ஆசிய கோப்பையை கையில் வைத்துக்கொண்டு கூடவே எடுத்துச் சென்று விட்டார் இவர். இது கிரிக்கெட் விதிமுறைகளுக்கு எதிரான செயலாகும். இதனால் கண்டிப்பாக இந்த பாகிஸ்தான் அமைச்சர் தண்டிக்கப்படுவார் என்ற தகவலும் வெளியாகி வருகிறது. அதே சமயம் இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணியின் கையில் பல முறை வெற்றி வாய்ப்புகள் இருந்தும் அதை மீண்டும் மீண்டும் தவறவிட்டு கொண்டே இருந்தது. இதனால் பாகிஸ்தான் ரசிகர்கள் பலரும் பாகிஸ்தான் மீது பயங்கர கொந்தளிப்பில் இருந்து வந்தனர். அதிலும் குறிப்பாக பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர்களின் வீடுகள் முழுவதும் பாகிஸ்தானில் ரசிகர்களால் கொடூரமாக தாக்கப்பட்டு வருகிறது என்ற தகவல்களும் வெளியாகி வருகிறது. அது மட்டுமில்லாமல் பாகிஸ்தான் முன்னாள் வீரர்களும் கூட பாகிஸ்தான் வீரர்களை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இப்படி ஒரு பாகிஸ்தான் அணியை வைத்துக் கொள்வதற்கு பேசாமல் அணியை கலைத்து விடலாம் என்று முன்னாள் வீரர்கள் நிறைய பேர் கூறி வருகின்றனர். இதனால் பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியே தற்போது மிகப்பெரிய சிக்கலில் உள்ளது. அதுவும் இந்த ஆசிய கோப்பையை தூக்கி கொண்டு சென்ற மோசித் என்ற அமைச்சர் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தின் தலைவராகவும் இருந்து வருகிறார். அப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்திற்கும் உலக கிரிக்கெட் அரங்கில் எந்த மரியாதையும் கொடுக்கப்படவில்லை. அதன் எதிரொலிதான் இவர் கையால் இந்திய அணி ஆசிய கோப்பையை வாங்க முடியாது என்று கூறியது. அதேபோல இப்போது பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி வீரர்களுக்கும் கூட தகுந்த மரியாதை கிடைக்கவில்லை.
குறிப்பாக பாகிஸ்தான் நாட்டின் முன்னாள் வீரர்களே அத்தகைய மரியாதையை கொடுக்க மறுக்கிறார்கள். ஏனென்றால் அந்த அளவுக்குத்தான் பாகிஸ்தான் அணி வீரர்கள் நடந்து கொள்கிறார்கள். இதனால் பாகிஸ்தான் முழுக்க தற்போது மிகப்பெரிய கலவரமும் ஏற்பட்டு வருகிறது. அதற்கு காரணம், கிரிக்கெட்டை மற்ற நாடுகள் எப்படி பார்ப்பார்களோ மாட்டார்களோ, கண்டிப்பாக இந்தியாவும் பாகிஸ்தானும் கிரிக்கெட்டை தங்களுடைய தன்மானமாக பார்ப்பார்கள். அதனால்தான் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் முக்கியமான தொடர்களில் தோற்றால் அந்தந்த நாட்டு ரசிகர்கள் அந்தந்த நாட்டு வீரர்கள் மீதும் வீரர்களின் வீடுகள் மீதும் கோபத்தை காட்டுவார்கள். அந்த வரிசையில் இப்போது இந்திய அணியிடம் ஆசிய கோப்பை தொடரில் தொடர்ச்சியாக மூன்று போட்டிகளிலும் தோற்று பாகிஸ்தான் அணி பாகிஸ்தான் ரசிகர்களின் கொந்தளிப்பை பெற்றுவிட்டது. அதே சமயம் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவில் இனிமேலும் கிரிக்கெட் போட்டிகளில் தொடரக்கூடாது என்று பாகிஸ்தான் வீரர்கள் எட்டு பேர், ஆமாங்க ஒருத்தவரோ ரெண்டு பேரோ கிடையாதுங்க, மொத்தமாக கூண்டோடு எட்டு பேர் வந்துட்டு இப்போது ஓய்வு முடிவை அறிவிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதில் பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் ஆகா என்பவரும் ஹாரிஸ் ராஃப் உள்பட மற்ற பிரபலமில்லாத ஆறு வீரர்கள் என மொத்தமாக எட்டு வீரர்கள் ஓய்வு முடிவை அறிவிக்க உள்ளனர். அதுவும் இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றிலேயே ஒரே ஒரு தோல்விக்கு பிறகு இப்படி மொத்தமாக ஓய்வை அறிவிப்பது என்பது இதுதான் முதல் முறை. ஆகவே இந்த ஒரு சம்பவம் இப்போது கூடுதல் பரபரப்பை ஏற்படுத்திவிட்டது. அது மட்டுமில்லாமல் பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் இதுபோல நடப்பது என்பது சகஜமான விஷயம்தான். ஏனென்றால் எவ்வளவு நல்ல பிளேயராக இருந்தாலும் பாகிஸ்தான் அணியில் மூன்று நான்கு வருடங்கள் நீடிப்பதே கடினம்தான். அதற்கு காரணம் அந்தளவுக்கு பாகிஸ்தான் கிரிக்கெட்டுக்குள் அரசியல் என்பது ஆழமாக ஊன்றிவிட்டது. அதனால்தான் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்ட நட்சத்திர வீரர்களுக்கு கூட பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியில் வாழ்நாள் என்பது குறைவாகிவிட்டது. அது மட்டுமில்லாமல் என்னதான் இப்போது பாகிஸ்தான் வீரர்கள் ஓய்வை அறிவித்து விட்டாலும் மீண்டும் விரைவிலேயே ஓய்வை வாபஸ் வாங்கிவிட்டு மீண்டும் விளையாட வந்து விடுவார்கள். இதுவும் பாகிஸ்தான் அணிக்கு சகஜமான ஒன்றாகும். ஏனென்றால் பாகிஸ்தான் அணியின் நட்சத்திர வீரரான ஷாஹித் அஃப்ரிடி என்பவர் இதுவரை எத்தனையோ முறை ஓய்வை அறிவித்துவிட்டு மீண்டும் எத்தனையோ முறை ஓய்வை வாபஸ் வாங்கிவிட்டு பாகிஸ்தான் அணிக்காக விளையாடியிருக்கிறார். ஆகவே பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் ஓய்வை அறிவிப்பது என்பது ஒரு சாதாரண விஷயம். ஆனால் இந்தியாவுக்கு எதிராக தோற்று இவ்வளவு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் கூண்டோடு மொத்தமாக எட்டு வீரர்கள் ஓய்வை அறிவித்திருப்பது என்பது இப்போது பாகிஸ்தான் நாட்டுக்கே மிகப்பெரிய அவமானமாகவே மாறி வருகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இப்படி இந்திய அணிக்கு எதிராக தோற்று கூண்டோடு எட்டு வீரர்கள் ஓய்வு முடிவை எடுத்திருப்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.